உங்ககிட்ட ஒரு சூப்பரான மெஷின் லேர்னிங் ஐடியா இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த ஐடியாவை உங்க லேப்டாப்ல இருந்து நிஜ உலகத்துல லட்சக்கணக்கான மக்கள் பயன்படுத்துற ஒரு அப்ளிகேஷனுக்கு கொண்டு வர்றது எப்படி? அதுதான் இங்க இருக்கிற பெரிய கேள்வி. அந்த பயணம் நம்ம நினைக்கிறத விட ரொம்பவே சிக்கலானது. ஆனா கவலைப்படாதீங்க, அமேசான் சேஜ்மேக்கர் அதை எப்படி எக்தம் சுலபமாக்குதுன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, இந்த MLOps பயணத்தை நாம ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம்.
பாருங்க, இந்த கேள்விதான் ஒவ்வொரு டேட்டா சயின்டிஸ்டும் டெவலப்பரும் யோசிக்கிற ஒரு விஷயம். ஒரு மாடலை உருவாக்குறது ஒரு கட்டம்னா, அதை எந்த பிரச்சனையும் இல்லாம நாள் முழுக்க வருஷம் முழுக்க வேலை செய்ய வைக்கிறது இருக்கே, அதுதான் உண்மையான சவால். இந்த சவாலை சமாளிக்கிறதுக்கு தான் MLOpsும் சேஜ் மேக்கரும் இருக்கு. அது எப்படின்னு நம்ம விரிவா பார்க்கலாம்.
இதுதான் நம்மளோட இன்னைக்கான பயணத்திட்டம். ஒரு மூல டேட்டாங்கிற குழப்பமான தொடக்கத்திலிருந்து ஒரு முழுமையான புத்திசாலித்தனமான அப்ளிகேஷனா அது எப்படி உருவாகுதுன்னு நாம ஒவ்வொரு படியா பார்க்க போறோம். ரெடியா?
முதல்ல MLOps சவால். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நல்ல மாடலுக்கு கோட் எழுதிட்டா வேலை முடிஞ்சிருச்சுன்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அங்கதான் அசல் கதையே ஆரம்பிக்குது.
இந்த முழு வேலைக்கும் பேரு தான் MLOps, அதாவது மெஷின் லேர்னிங் ஆபரேஷன்ஸ். இத ஒரு பெரிய கார் என்ஜினை அசெம்பிள் பண்ற மாதிரி யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஸ்க்ரூ டிரைவர், ஸ்பேனர்னு பலவிதமான கருவிகள் தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரி MLOpsக்கு தேவையான எல்லா கருவிகளும் அடங்கின ஒரு முழுமையான டூல் கிட் தான் Amazon SageMaker.
சரி, அடுத்த கட்டம் டேட்டா தயாரிப்பு. இதுதான் நம்ம பயணத்தோட ரொம்ப முக்கியமான அடித்தளம். சொல்லுவாங்க இல்லையா, குப்பையான டேட்டாவை உள்ள கொடுத்தா குப்பையான முடிவுகள் தான் வெளியே வரும்னு. அதனால மூல டேட்டாவை ஒரு மாடலுக்கு தேவையான உயர்தர எரிபொருளா எப்படி மாத்துறதுன்னு இப்ப பாப்போம்.
இந்த வேலைக்குன்னே ஒரு சூப்பர் கருவி இருக்கு. அதுதான் சேஜ் மேக்கர் டேட்டா ரேங்லர். டேட்டா ரேங்லிங்னா சிம்பிளா சொல்லணும்னா, பல இடங்கள்ல இருந்து வர தாறுமாறா இருக்கிற டேட்டாவை அழகா சுத்தம் செஞ்சு ஒரே மாதிரி வடிவமைச்சு உங்க மாடலுக்கு புரியற மாதிரி கொடுக்கறது. இந்த ஒரு வேலைக்கே டேட்டா சயின்டிஸ்டோட பாதி நேரம் போயிடும். ஆனா டேட்டா ரேங்லர் அது சுலபமாக்கிடுது.
இப்ப பாருங்க, இந்த 6 படிகளையும் பாக்கறதுக்கு பெருசா தெரியலாம். ஆனா டேட்டா ரேங்லர் இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ரொம்ப எளிமையாக்குது. டேட்டாவை புரிஞ்சுக்கிறதுல இருந்து கடைசியா அதை வெளியிடுற வரைக்கும் உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் மாதிரி இது கூடவே இருக்கும். இதனால பல வாரங்கள் எடுக்கக்கூடிய ஒரு வேலை சில மணி நேரத்துல முடிஞ்சிடும். கேட்கவே நல்லா இருக்குல்ல? ஓகே, டேட்டாவை சுத்தம் பண்ணியாச்சு. ஆனா நம்ம மாடலுக்கு அது என்னன்னு சொல்லிக் கொடுக்க வேண்டாமா? உதாரணத்துக்கு ஒரு படத்துல இருக்கிறது பூனையா இல்ல நாயான்னு அந்த மாடலுக்கு எப்படி தெரியும்? நாம தான் சொல்லணும். இதுக்கு பேர் தான் லேபிளிங். இந்த சவாலான வேலைக்கு ஒரு அற்புதமான தீர்வு தான் SageMaker ground truth.
Ground ட்ரூத்ல உங்களுக்கு 3 ஆப்ஷன் இருக்கு. உங்ககிட்ட லட்சக்கணக்கான படங்கள் மாதிரி பொதுவான டேட்டா இருந்தா மெக்கானிக்கல் டர்க்கை பயன்படுத்தலாம். இது உலகளவுல இருக்கிற ஒரு பெரிய ஆன்லைன் ஒர்க் ஃபோர்ஸ். இல்ல உங்க டேட்டா ரொம்ப ரகசியமானது, உங்க கம்பெனிக்குள்ளேயே இருக்கணும்னா உங்க சொந்த டீமையே பயன்படுத்தலாம். ஒருவேளை உங்களுக்கு குறிப்பிட்ட துறையில நிபுணர்கள் தேவைப்பட்டா அதுக்குன்னே இருக்கிற வெண்டர்ஸ் கிட்ட இந்த வேலையை கொடுக்கலாம். சோ உங்க தேவைக்கேற்ப நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம்.
அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம், மதிப்பீடு. இத உங்க மாடலுக்கான ஒரு ஏர்போர்ட் செக்யூரிட்டி செக் மாதிரி நினைச்சுக்கோங்க.
நம்ம மாடல் எந்த தப்பும் செய்யாம, பாரபட்சம் பார்க்காம சரியா நடந்துக்குமான்னு உறுதிப்படுத்துற ஒரு கட்டம் இது. சரி, சேஜ்மேக்கர் கிளாரிஃபை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம விளக்கக்கூடிய AI, அதாவது XAIனா என்னன்னு புரிஞ்சுக்கணும். சிம்பிளா சொன்னா, ஒரு மாடல் ஏன் ஒரு குறிப்பிட்ட முடிவை எடுத்தது, அதுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கறத மனிதர்களுக்கு புரிய வைக்கிறது தான் இதோட நோக்கம். ஒரு பிளாக் பாக்ஸ் மாதிரி இல்லாம அதை வெளிப்படையானதா மாத்துறது.
இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நாம குடுக்கற டேட்டால ஏதாவது ஒரு சார்பு, அதாவது பயஸ் இருந்தா நம்ம மாடலும் அதே சார்போட தான் முடிவெடுக்கும். உதாரணத்துக்கு, ஒரு வேலைக்கு ஆண்களை மட்டுமே பரிந்துரைக்கலாம். இது நிஜ உலகத்துல பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும். சேஜ் மேக்கர் கிளாரிஃபை இந்த மாதிரி மறைஞ்சிருக்கிற சார்புகளை ஒரு டிடெக்டிவ் மாதிரி கண்டுபிடிச்சு நம்ம மாடல் ஏன் அப்படி ஒரு முடிவை எடுக்குதுன்னு நமக்கு புரிய வைக்குது.
இப்போ கிளாரிஃபைக்கும் மாடல் மானிட்டருக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். கிளாரிஃபைங்கிறது ஒரு மாடலை வெளியிடுறதுக்கு முன்னாடி பண்ற ஒரு ஹெல்த் செக்அப் மாதிரி. ஆனா மாடல் மானிட்டரிங்கிறது மாடல் லைவ்க்கு போன பிறகு அதோட செயல்பாட்டை 24/7 கண்காணிக்கிற ஒரு செக்யூரிட்டி கார்டு மாதிரி. மாடலோட செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சமா குறையுதான்னு இது தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கும்.
இப்ப நாம பயணத்தோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். டிப்ளாய்மெண்ட். நம்ம மாடலை தயார் பண்ணியாச்சு, டெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அதை உலகமே பயன்படுத்துறதுக்காக திறந்து விடுற நேரம் வந்தாச்சு.
இன்ஃபரன்ஸ் பைப்லைனுங்கிறது ஒரு அசெம்பிளி லைன் மாதிரி. ஒரு யூசர் ஒரு போட்டோவை அனுப்பும்போது அது முதல்ல மாடலுக்கு புரியுற மாதிரி மாத்தப்படும். அப்புறம் மாடல் அது என்னன்னு கணிக்கும். கடைசியா அந்த பதில யூசருக்கு புரியுற மாதிரி திருப்பி அனுப்பும். இதை எல்லாமே ஒரே ஒரு எண்ட் பாயிண்ட், அதாவது ஒரே ஒரு URL வழியா நடக்கும். இது ரொம்பவே திறமையான ஒரு முறை.
அச்சா, நீங்க ஒரே நேரத்துல பல மாடல்களை இயக்க விரும்பினா ரெண்டு வழிகள் இருக்கு. உங்க மாடல்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருந்தா மல்டி மாடல் எண்ட் பாயிண்ட்ஸ் மூலமா செலவை நல்லா மிச்சப்படுத்தலாம். இல்ல ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு மாதிரி தனித்தனியா இருந்தா மல்டி கண்டெய்னர் எண்ட் பாயிண்ட்ஸ் தான் சரியான தேர்வு. இது மூலமா உங்க தேவைக்கேற்ப நீங்க பணத்தையும் செயல்திறனையும் ரொம்ப அருமையா நிர்வகிக்கலாம்.
இறுதியா நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லா கருவிகளையும் சேஜ்மேக்கர் எப்படி ஒன்னா இணைச்சு ஒரு முழுமையான MLOps தீர்வை நமக்கு கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இதுதான் இந்த பயணத்தோட உச்சக்கட்டம்.
வாங்க, நாம பார்த்த சேஜ்மேக்கர் டூல்ஸ ஒரு தடவை வேகமா திரும்பி பார்க்கலாம். டேட்டா ரேங்க்லர் டேட்டாவை சுத்தம் செய்து, கிரவுண்ட் ட்ரூத் லேபிள் பண்ணுது, கிளாரிஃபை நம்ம மாடல் நியாயமா இருக்கான்னு பாக்குது, மாடல் மானிட்டர் அதை தொடர்ந்து கண்காணிக்குது, அப்புறம் பைப்லைன் மூலமா அதை வெளியிடுறோம். பாத்தீங்களா, ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு படிக்கும் ஒரு கருவி இருக்கு. ஆக ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு புத்திசாலித்தனமான மாடல் மட்டும் வெற்றியை தந்துடாது. அதை சுத்தி இருக்கிற இந்த ஒருங்கிணைந்த செயல்முறைகளும் சரியான கருவிகளும் தான் அந்த மாடலோட உண்மையான சக்தியை வெளியில கொண்டு வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இதுதான் MLOpsோட ரகசியம். இந்த ஒரு சிந்தனையை தூண்டும் கேள்வியோட நான் இந்த விளக்கத்தை முடிக்கிறேன். AI இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ புதுசு புதுசா மாடல்களை உருவாக்குறது பெரிய விஷயமா, இல்ல ஏற்கனவே இருக்கிற மாடல்களை பொறுப்பா நிர்வகிக்கிறது பெரிய விஷயமா? யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திக்கும் வரை தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.